ஆயுர்வேதம் ஒரு பொக்கிசம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
Dr. Srivarmas.
GST அறிவிச்சாங்க, குறைச்சிருக்காங்க சார். அது இப்போ பொதுமக்கள் மத்தியில் எப்படி வரவேற்பு இருக்கு சார்?
மாண்புமிகு பாரத பிரதமர் மரியாதைக்குரிய திரு நரேந்திர மோடிஜி அவர்கள்
மைக்கேல இருக்கும்.
Okay okay.
சுதந்திரத்திற்கு பிறகு ஜிஎஸ்டில ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சியை உருவாக்கி இருக்கிறார்கள்.
கீழே இறக்குனா
ஜிஎஸ்டில வேறு வேறு விதமான வரிகள் எல்லாம் இருந்ததை குறைத்து ஒரே விதமாக வரியை அமுல்படுத்தியிருக்கிறார்கள். 5%, 12%, 5%, 18% அப்படின்ற வரிகளை குறைத்திருக்கிறார்கள். இது செப்டம்பர் 22ஆம் தேதியிலிருந்து நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது. மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் சுதந்திர தின உரையில நம்ம செங்கோட்டையில உரையாற்றும் பொழுது தீபாவளி, நமக்கெல்லாம் தீபாவளின்னு ஒரு கூடிய சீக்கிரம் தீபாவளிக்கு நாட்டு மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய பரிசு கொடுக்கப்படும் என்று சொன்னார். அந்த பரிசை நமக்கு மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். இந்த 22ஆம் தேதியிலிருந்து இன்னைக்கு வரலும் எடுத்தா அனைத்து பொருள்களின் விலையும் கூட மிக கம்மியாக குறைந்திருக்கிறது. இது ஸ்டேஷனரி ஐட்டம் எல்லாம் டேக்ஸே இல்லை, உணவுப் பொருள்களில் டேக்ஸ் இல்லை, அந்த மாதிரி பல பொருள்களுக்கு டேக்ஸ் இல்லாமல் 5% வரி அல்லது 18% வரியை உருவாக்கி இருக்கிறார்கள். இப்போ கட்டுமான பொருள்களினுடைய விலைகள் கம்மியாக இருக்கிறதுனால அனைவரும் வீடுகள் வாங்க முடியும். எலக்ட்ரானிக் பொருள்களினுடைய விலைகள்லாம் கம்மியாக இருக்கிறது. தீபாவளிக்கு மிகப்பெரிய ஒரு பரிசை நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி கொடுத்துருக்கு. நம்ம எல்லாம் கூட போய் பார்க்குறோம், எல்லா கடைகள்லாம் கேட்டாங்கன்னா இந்த கடைக்காரர்களே ஒரு மிகப்பெரிய பாசத்தோடு அன்போடு அதை சொல்லி கொண்டிருக்கிறார்கள்.
சார், இந்த சிறப்பு புலனாய்வு குழு வந்து கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்துக்கு அப்புறம் அமைச்சிருக்காங்க. ஆனாலும் முதல்வர் வந்து
ஆனா அது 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 பார்ப்போம்னா
சார் சார் இப்போ கச்சத்தீவை மீட்கிறதுல வந்து மத்திய அரசு தான் முட்டுக்கட்டை போடுறதுன்னு நேற்று வந்து சிஎம் பேசியிருக்காரு.
உண்மை வெளிவரும்னு சொல்லியிருக்காரு சார்.
எப்படி சார் பாக்குறீங்க?
முதல்ல திரு ஸ்டாலின் அவர்கள், தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் வரலாறு தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வரலாற்று பிழையை செய்தது யார்? கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுத்தது யார்? கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுத்தது காங்கிரஸ் அரசாங்கம். அப்போ இங்க ஆட்சியிலிருந்து ஒப்புதல் கொடுத்தது திமுக அரசாங்கம். கச்சத்தீவை பத்தி ஒரு சின்ன டிஸ்கஷன் கூட வரல பாராளுமன்றத்துல. ஒரு நாட்டினுடைய ஒரு பகுதியை கொடுக்கும் பொழுது அது பாராளுமன்றத்துல ஒப்புதல்கள் கொடுத்திருக்க வேண்டும், பாராளுமன்றத்துல விவாதங்கள் நடத்திருக்க வேண்டும். எந்த விவாதமும் நடத்தல, அப்படியே ஒரு தூக்கி கொடுத்தாச்சு. யார் தூக்கி கொடுத்தா? காங்கிரஸ் தூக்கி கொடுத்தது. உறுதுணையாக இருந்தது என்ன யாரு? திமுகவும் திரு ஸ்டாலின் அவர்களுடைய அப்பா திரு கருணாநிதி அவர்களும் தாரை வார்த்து கொடுத்தார்கள். அதற்கு பிறகு காங்கிரஸ் பல முறை மத்திய அரசாங்கத்தில் ஆட்சியில் இருந்தாங்க. கிட்டத்தட்ட ரொம்ப பவர்ஃபுல்லாவே இருந்தாங்க. அப்ப எல்லாம் இதை பத்தி வாயே திறக்கல, அதை பத்தி என்னன்றது கூட ஒரு சத்தம் கூட இல்லை. ஆனால் இப்பொழுது அரசியலுக்காக இந்த ஒரு பிரச்சனையை கிளப்பி கொண்டிருக்கிறார்கள். இரண்டாவது, மீனவர்களினுடைய நலன்ல 2009லிருந்து 2014 வரலும் ஆட்சியில் இருந்தது காங்கிரஸ், யூபிஏ அரசாங்கம், இதே திமுக. அப்ப மீனவர்களுடைய படுகொலை என்பது தினந்தோறும் நடந்து கொண்டிருந்தது. ஆனா 2014க்கு பிறகு மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் வந்த பிறகு ஒரு மீனவர்கள் மேல கூட துப்பாக்கி சூடு இல்லை. அந்த அளவுக்கு நாம டிப்ளமசியாகவும் மீனவர்களை பாதுகாத்து கொண்டு மீனவர்களை உடனடியாக விடுவித்துக் கொண்டு நாம இங்க கூட்டிக் கொண்டு வந்துகிட்டு இருக்கிறோம். இங்க உடனடியாக நாடு திரும்பி கொண்டு வந்திருக்கிறோம். 5 மீனவர்களை தூக்கு தண்டனையிலிருந்து மீட்டு கொண்டு வந்த பெருமை மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுக்கு சாரும்.
நியூஸ் சரிச்சு
இதையெல்லாம் மறந்துவிட்டு ஏதோ ஒரு அரசியல் நோக்கத்திற்காக திரு ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாடு போராடணும்.
நியூஸ் இதை சரிச்சு சரிச்சு. அப்படிதான்.
யாருக்கு எதிராக போராடணும்? யாருக்கு எதிராக போராடணும்? யார் போராடுறா? எதற்காக ஒரு வீண் வெட்டி அரசியலை செய்து கொண்டிருக்கிறார்கள்? ஆக்கப்பூர்வமான அரசியலை செய்ய வேண்டும். இன்றைக்கு கடந்த 11 ஆண்டுகள்ல தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு மட்டுமே கிட்டத்தட்ட 12 லட்சம் கோடி ரூபாய் நம்ம தமிழ்நாட்டுக்கு நம் மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் கொடுத்திருக்கார். தமிழ் மொழியை உலகம் முழுவதும் எடுத்துக்கொண்டு சென்று சேர்த்திருக்கிறார். தமிழ் கலாச்சாரத்தை உலகம் முழுவதும் சேர்த்து கொடுத்து திருவள்ளுவருக்கு கலாச்சார மையங்கள் உலகம் முழுவதும் ஏற்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
மைக்கு ஒழுங்கா பிடிக்கும், மைக்கு மொத்தமாக இருக்கு.
அதே போல திருக்குறளை 35க்கும் மேற்பட்ட மொழிகளில வெளிநாட்டு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டு அதெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று ஐநா சபையில தமிழை அங்கு உயர்த்தி பிடித்தது மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடி.
ஓகே,
தமிழ்நாட்டினுடைய பெருமை, தமிழ்நாட்டினுடைய கலாச்சாரம், தமிழர்களுடைய நலனுக்காக செயல்பட்டு கொண்டிருப்பது நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களாம்.
போண்டை தான் ஆடி வாங்கணும்.
அதனால சும்மா எலெக்ஷனுக்காக ஒரு அஜெண்டா ஃபிக்ஸ் பண்ணணும், எலெக்ஷனுக்காக மத்திய அரசாங்கத்தை குறை சொல்லணுன்றதை விட்டுவிட்டு ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். நன்றி அண்ணா.